மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கேள்வி நேரத்தின் போது நான் ஒரு கேள்வியை முன்வைத்தேன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று பெயர் இடம்பெறவில்லை, வெறும் அரசு போக்குவரத்து கழகம் என்று இடம்பெறுகிறது. அதனால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதை எழுத வேண்டும் என்று சொன்னேன். அப்படி இல்லை, என் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள், உடனே நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொன்னார்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் அந்த முன்வைத்த கருத்து என்பது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அகற்றப்பட்டது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதில் அந்த பெரிய பேருந்துகளின் முன்புறத்தில் எழுதுகின்ற பொழுது அரசு பேருந்து போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, அரசு போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர், இங்கே கொஞ்சம் கவனிங்க போன்ற பெயர்களை எழுதும்போது அந்த பெயர்களை எழுதும்போது தமிழ்நாடு என்று எழுதிவிட்டால் அந்த எந்த கோட்டத்தை சேர்ந்தது என்பது கீழே வந்து விடுகிறது என்கின்ற காரணத்தினால் அந்த நேரத்தில் ஒரு யதார்த்த நடைமுறைக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது. அது இத்தனை ஆண்டு காலம் கழித்துவிட்டு ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக கழித்துவிட்டு இப்போது புதிதாக எடுக்கிறார்கள் என்றால் அந்த அமைப்புகள் அவர்களுக்கு வேறு பிரச்சனை கிடைக்கவில்லை. முதல்ல பஸ்ஸு சரியில்லைன்னா இப்போ புது பஸ் விட்டாச்சு, எல்லாம் நல்ல பேருந்துகளாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னார். இப்போ கடைசியாக நீங்கள் எல்லா பள்ளிக்கூடத்து அரசு ப பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி இப்படி இருக்குது, அரசு மருத்துவமனை இப்படி இருக்குது. இந்த இடங்களில் எல்லாத்துலேயும் நம்ம பண்ணோம்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். இது தமிழ்நாடு தான், தமிழில் தான் பேர் எழுதிருக்கு. இது ஒரு சிலர் அவர்களுடைய அடையாளத்தை கொண்டு வருவதற்காக செய்கின்ற செயலாக இருக்கிறது. நீங்கள் இருபதனாயிரம் பேருந்துகள் ஓடுகின்ற இடத்தில் நாம் வந்து தினைக்கும் பொதுமக்களுக்கு சேவை சரியாக வழங்கப்படுகிறதா, எல்லா கிராமங்களுக்கும் சேவை வழங்கப்படுகிறதா, நேரத்திற்கு சேவை வழங்கப்படுகிறதா என்கின்ற அந்த பிரச்சனையை பார்க்கும்போது இந்தியாவிலேயே சிறந்த போக்குவரத்து கழகம் நம்முடைய போக்குவரத்து கழகம்னு மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் இதை ஆரம்பித்தா உடனே அப்புறம் நீங்கள் இப்போ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு பேரை மாற்று, பள்ளிக்கூடத்துக்கு பேரை மாற்றுன்னு ஒவ்வொன்றா போயிட்டு இருக்கோம். நமக்கு இருக்கின்ற பணிகளை சிறப்பாக செய்கிறோமா என்பதனை தயவு கூர்ந்து கவனிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.